அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் சூப்பரான இறால் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/2 கிலோ சுத்தம் பண்ணாமல் இறால் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை எப்படி இப்போ சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம். இறால் நிறைய பேருக்கு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாது. நம்ம வீட்டிலே எப்படி சுலபமாக சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த தலையை இந்த மாதிரி கையால் கட் பண்ணி எடுத்துக்குங்க. மேலே இருக்கிற தோலை ஒரு பக்கமாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டு வால் பக்கம் கொஞ்சம் அழுத்தின மாதிரி பிடிச்சி இழுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. இந்த மாதிரி எடுத்துக்குங்க. ஒரு கத்தியை வச்சு மேலே லேசாக கோடு மாதிரி போட்டு விட்டுட்டு இது உள்ளே ஒரு நரம்பு மாதிரி அழுக்கு இருக்கும், அதை எடுத்துடணுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் இறால் சுத்தம் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள் நான் எல்லா இறாவுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா 3-4 வாட்டி கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் இறாலை நல்லா தண்ணியில் அலசி சுத்தம் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இப்போ இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இறால் கிரேவி செய்கிறதுக்கு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடான உடனே 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். இப்போ இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுவும் கூட 2 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள் தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு தொக்கு மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம சுத்தம் பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கலாம். இறாலை சேர்த்து மசாலாவோட ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாருங்கள் இந்த சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி தான் சேர்க்குறேன். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. அதிகமாக சேர்த்திங்கன்னா இறால் ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு 5லேருந்து 7 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், இறால்லாம் நல்லா வெந்து கிரேவி பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.